Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் Senthilnathan. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் சென்னையில் ஆவடி அந்த எக்ஸாம் சென்டரில் NEET U G twenty twenty five எழுதின பதினாறு மாணவர்கள் வந்து பவர் கட்னால் எக்ஸாம் எழுத எழுதுறதுல பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆல்ரெடி வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து நீட்டு ரிசல்ட்டை நிறுத்தி வைக்க முடியாது, நீட் ரிசல்ட் வெளியிட தடை இல்லை அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நீட் ரிசல்ட்டு வெளியிட்டுட்டாங்க. ஆனாலும் எங்களுக்கு மறுதேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே அவங்க வந்து அந்த மாணவர்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. அந்த மேல்முறையீடுக்கான உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் பிறப்பிச்சிருக்கிறாங்க ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு மாணவர்களுக்காக நீட் மறுதேர்வு நடத்த முடியாது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக்கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது அப்படின்னு நமக்கு தினத்தந்தியில் நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் மே நான்காம் தேதி நடந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் கடும் மழை பெஞ்சுது, அதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் தங்களால் தேர்வு எழுத முடியவில்லை முறையாக அப்படின்னு சொல்லி ஆவடி கேந்திரிய வித்யாலயா பள்ளி மையத்தில் தேர்வு எழுதிய பதிமூன்று மாணவர்கள், மொத்தமாக பதினாறு பேருங்க, குன்றத்தூர் அரசு மேல் நிறு மேல் நிலை பள்ளியில் தேர்வு எழுதிய இரண்டு மாணவர்கள், கே கே நகர் பத்ம சேஷாத்ரி பள்ளியைச் சேர்ந்த ஒரு மாணவர், டோட்டலாக சிக்ஸ்டீன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். அந்த மனுக்களில் கடந்த மே நான்காம் தேதி நடந்த நீட் தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் இருபது லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவர் என நீதிபதிகள் தெரிவித்ததுடன் நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. ஸோ இந்த நியூஸில் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நீட்டுக்கு மறுதேர்வு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியும் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவாக ஆர்டர் பிறப்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மாணவர்கள் வந்து இந்தோர், உஜ்ஜைன் மாணவர்களுக்கு நீட் மறுதேர்வு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நடத்துங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. இதுக்கு மேல்முறையீடு அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு பெஞ்ச் செஷன் கோர்ட்டில், அங்கே ஹைகோர்ட்லங்க, மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்லேயே அனதர் பெஞ்சில் என்டிஏ மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. என்டிஏவோட மேல்முறையீட்டில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீட் மறுதேர்வு, நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மறுதேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. அந்த மேல்முறையீட்டோட அடுத்த வாதம் வந்து பத்தாம் தேதி ஜூலை பத்தாம் தேதி வருது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜூலை பத்தாம் தேதி அவங்க ஒருவேளை நீட் மறுதேர்வு தேவையில்லைன்னு உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா ஜூலை பதினாலாம் தேதி வாக்கில், ஜூலை செகண்ட் வீக் வாக்கில் நமக்கு all India quota M C C counselling start ஆகும். அதே போல் தமிழ்நாடு மாதிரியான எல்லா ஸ்டேட்டுக்குமே ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் ஷெட்யூலும் ரிலீஸ் ஆகும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because your support is our strength. Thank you.